Vaazhai திரைப்படத்தின் மூலமா Mari Selvaraj உக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு படத்திலேயே Mari Selvaraj கோடீஸ்வரன் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்கு. இயக்குனர் Mari Selvaraj இனுடைய இயக்கத்துல சந்தோஷ் நாராயணன் இசையில கடந்த வாரம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி Vaazhai திரைப்படம் வெளியாகி இருந்தது. இயக்குனர் Mari Selvaraj இனுடைய கடந்த கால வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் சிறு வயதுல பட்ட துன்பங்கள் எல்லாமே அந்த Vaazhai படத்துல அவ்வளவு அழகாக கடத்தப்பட்டிருக்கும். வாழ்வியலை பேசக்கூடிய கதையாக Vaazhai இருந்தது. இந்த படத்துக்கு ஒட்டுமொத்த திரையுலகினருமே வாழ்த்து தெரிவிச்சதை நம்ம பார்க்க முடியுது. இயக்குனர் பாலாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பேசுவதற்கு வார்த்தைகளே இல்லாமல் ஆனந்த கண்ணீர்ல அவ்வளவு துயரத்தோட Mari Selvaraj ஐ கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தாரு. அதே போல நடிகர் Sivakarthikeyan, நடிகர் vijay சேதுபதி, அதே போல இயக்குனர் பிரதீப் ரங்கநாதன் உள்ளிட்ட பல்வேறு இயக்குனர்களும் பல்வேறு நடிகர்களும் அவங்களுடைய எமோஷன்ஸை தன்னுடைய வீடியோ மூலமாகவோ மெசேஜ் மூலமாகவோ Mari Selvaraj உக்கு கடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதே போல அதுல நடித்திருந்த நடிகர்களுடைய நடிப்புமே பேசப்பட்டது. குறிப்பாக திவ்யா துரைசாமி, கலையரசன், அதே போல அதில் நடித்திருந்த இரண்டு சிறுவர்கள் அப்படின்னு அவர்களுடைய நடிப்பும் பேசப்பட்டது. அந்த ட்ரைலர் வந்தப்பவுமே அவ்வளவு வரவேற்பு இருந்ததை பார்க்க முடிந்தது. இந்த காய் செம்ம இங்க மட்டும்தான் இருக்குமா, இல்ல உலகத்துல எங்க போனாலும் இது இருக்குமா அப்படின்னு அந்த ட்ரெய்லரே அவ்வளவு வலியோட இருக்கிறத கவனிக்க முடிந்தது. Mari Selvaraj உக்கு இந்த படத்துக்கான வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது குவிந்து கொண்டே இருந்ததை பார்க்க முடிந்தது. ஆனா அதே சமயத்துல இது தொடர்பான நிறைய சர்ச்சைகளும் எழுந்தது. ஏன் எப்ப பார்த்தாலும் சாதியையும் வலியையும் மட்டுமே பேசிட்டு இருக்கிறீங்க உங்க சினிமாவில, அதை தாண்டி சினிமாவில பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. எப்படி pa.ranjith தின் மேல சாதி படமா எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டதோ அதே விமர்சனம் Mari Selvaraj இன் மீதும் வைக்கப்பட்டது. அதற்கு பதிலடி கொடுக்கிற வகையிலும் நிறைய இடங்கள்ல Mari Selvaraj பேசியிருந்தார். நான் சாதி படத்தை பத்தி பேசுறேன், நான் கடந்து வந்து என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை பேசுறேன், வாழ்வியலை பேசுறேன், இதுதான் இன்னைக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. சமீபத்திய நீயா நானால நம்ம பார்த்திருந்தோம்னா கூட இன்னைக்கும் தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அதே வாழைத்தார் சுமக்கக்கூடிய சிறுவர்கள் இருக்கிறார்கள். அதுல ஒரு பையன் வந்து பேசியிருந்த காணொலியுமே அதிகமா பகிரப்பட்டது. அதுல Mari Selvaraj சிறப்பு விருந்தினராகவும் அழைக்கப்பட்டிருந்தார். அப்போ இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற நடக்கிற ஒரு விஷயத்தை பேசுறது தானே சினிமாவினுடைய ஒரு முக்கியமான பண்பாக இருக்க முடியும். அதை தான் செய்யற அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் கூட அப்பார்ட் ஃப்ரம் this இந்த படத்தினுடைய வசூல் ரீதியாக இந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த வகையில Mari Selvaraj உக்கு இந்த படத்தை தயாரிப்பதற்கு ஹாட் ஸ்டார் நிறுவனம் 16 கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா 6 கோடி ரூபாயிலேயே படத்தினுடைய பட்ஜெட் முழுமையுமே முடிந்து 6 கோடி ரூபாயில படமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் அவர் மிச்சப்படுத்தியிருக்கார். அதே போல படமுமே இவ்வளவு பேருடைய பாராட்டை பெற்றதுனால ஆடியன்ஸுமே அதிகமான படத்தை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறதுனால படத்தினுடைய வசூலுமே ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கோடிக்கணக்கான ரூபாய் இந்த படம் வசூல் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுது. ஸோ பரியேறும் பெருமாள், கர்ணன் அந்த அளவுக்கு Vaazhai படமும் Mari Selvaraj உக்கு கோடிக்கணக்கான வசூலை அள்ளி கொடுத்திருக்கிறது. இந்த படம் Mari Selvaraj உக்கு அடித்த ஒரு ஜாக்பாட் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்பட்டு இருக்கு.